கொக்கு பார்த்துருக்கோம்ல, தண்ணியில் வந்து ஒத்த காலில் நிற்கும். தன்னுடைய இலக்கு எதுவோ அதுக்காக அங்கே நிற்குது. நமக்கெல்லாம் மார்க்கெட் போனோம்னா ரெண்டு கிலோ மூணு கிலோ எடுத்துகிட்டு வரோம். நாமளும் அந்த கொக்கும் எந்த விதத்தில் வித்தியாசப்பட்டிருக்கோம் சொல்லுங்கள்? நமக்காக யாரோ கடல் நடுவில் போய் நல்லா பெரிய பெரிய மீன்லாம் எடுத்துன்னு வராங்க. அந்த கொக்கோட உழைப்பு ரொம்ப ஜாஸ்தி. பட் பலனில் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது பாருங்க. நம்ம நிறைய அள்ளிடுறோம். அது ஒன்று தவுளுண்டுனா நம்ம நிறைய அள்ளிடுறோம். அப்போ எதில் நாம் வித்தியாசப்பட்டிருக்கோம் அப்படின்னு பார்த்தா அறிவில் நாம் வித்தியாசப்பட்டிருக்கோம். ஆனால் நம்மளுடைய அறிவு என்ன ஆயிடுச்சுன்னா, இப்போ நம்ம சொல்கிறோம் உலகத்தில் என்ன கொலை நடக்குது, கொலை நடக்குது, பாலியல் வன்கொடுமை நடக்குது, ச்சீ இந்த உலகம் ரொம்ப கெட்டு மோசமாக போயிடுச்சு, ஏன் இந்த உலகம் இப்படி இருக்குது, உண்மையாக கடவுள்னு ஒருத்தர் இருந்தான்னா ஏன் இதெல்லாம் தடுக்காமல் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கான், தெரியாத ஒருத்தர் மேலேயே நம்ம கோவப்பட்டு அவர் ஏன் இதெல்லாம் பண்ணலைன்னு நமக்கு ஒரு அநியாயமாக தெரியுது. இதே உலகம்தான், அதே செய்தி தான். ஆனால் நல்லா நம்ம தூங்கிட்டோன்னு வைங்க, அங்கே கொலை நடக்குது, பாலியல் வன்கொடுமை எல்லாமே இருக்குது உலகத்தில். ஆனால் நாமளே தூங்கிட்டோம். உலகம் திருந்திடுச்சா? சொல்யூஷன் கிடச்சிடுச்சா? ஆனால் எப்படி அந்த நிமிஷம் உலகம் இன்பமாக இருந்தா என்ன துன்பம், உலகம் ஒன்று இருக்குன்னே நமக்கு தெரியலையே. இருபத்தி நாலு மணி நேரத்தில் குறைஞ்சது ஒரு ஆறு மணி நேரம் நமக்குள்ள உலகமும் இல்லை, நாம் இருக்கோன்னு நமக்கு தெரியாமல் போயிடுது இல்லையா? அது என்ன ஒரு சூன்ய நிலை. ஆனால் காலையில் எழுந்தோன்னு என்ன சொல்கிறோம்? சுகமாக தூங்கினேன். நம்மளை பொறுத்த வரைக்கும் சுகம்னா நமக்கு என்ன தெரியும்? அந்த கடையில் போய் ஒரு காஃபி குடித்தா சுகமாக இருக்கும்டா டேஸ்ட். அந்த சாங்கை எத்தனை வாட்டி கேட்டாலும் சரி அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. அப்போது தூங்க ஒன்று ஒன்றை ஒன்றுமே பண்ணலை, கை வேலை செய்யலை, காலு வேலை, உடம்பு இருக்குன்னே தெரியல. ஆனால் எழுந்தோன்னே என்ன சொல்கிறோம்? அந்த சுகத்தை யார் உணர்ந்தா? எப்படி உணர்ந்தது? என்னங்க? அப்போ எழுந்த உடனே சுகமாக தூங்கினேன்னு சொல்றது யாரு? அப்போ அந்த சுகஸ்வரூபமாக ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்த போது நாம எதுவா இருந்தோன்னு தெரிஞ்சுக்கிறது தான் வரம். அதுக்கான முயற்சி தான் தவம். நம்ம எந்த கிளாஸ் போனாலும் சரி, நம்ம ரெண்டாயிரத்தி நாலுல ஆரம்பிச்சதுங்க, இன்னொரு பதினேழு வருஷம் கிட்ட பதினெட்டு வருஷம் கிட்ட நீங்கள் போகாத இடம் இல்லை, சுத்தாத இடம் இல்லை. அது வெளியே தேடினதெல்லாம் போய் சலிச்சு ஒரு இடத்துல உட்காருவோம் பாருங்க. அப்போதான் அடச்சை உரியிலே தயிர் இருக்க ஊர் புகுந்து வெண்ணெய் தேடும்
அறிவிலாத மாந்தரோடு அணுகுமாறதெங்கனே.
சிவவாக்கியர் பாடல். எதை தேடினமோ அந்த ஞானம் தான் நமது இருப்பா இருக்கு. அந்த நான்ற அகந்தை ஆழ்ந்த உறக்கத்துல இல்லை, ஆனா அந்த அறிவு அந்த இருப்பின் சுகத்தை உணர்ந்திருக்கு. காலையில எழுந்தோடனே நான் சுகமா தூங்கினேன். கடன் அடைச்சிட்டிங்களா? இல்லை.
பையன் செட்டில் ஆயிட்டானா? இல்லை. வாடகை கொடுத்துட்டீங்களா? முழிச்சோன்னே தான் ஞாபகம் வருது, கிட்னி ப்ராப்ளம், டாய்லெட் போனால் வலிக்குது. ஆனால் ஆழ்ந்த உறக்கத்தில் போனப்புறம் உடம்பே இல்லை, கிட்னி இருந்தால் என்ன, இல்லைன்னா என்ன? அப்போது உடலற்ற நிலைக்கு நாம் தினமும் ஆறு மணி நேரம் போயிட்டு வரோம். இப்போ சொல்லுங்க, நமக்கு இருபத்தி நாலு மணி, அம்மா நோட்ஸ் எடுக்க வேண்டாம், வச்சுடுங்க, கீழே வச்சுடுங்க, யாருமே எழுத வேண்டாம். ஏன்னா நீங்கள் நம்ப கூட முடியாத அளவுக்கு ஒரு பெரிய ஆற்றல் தான் இதுக்குள்ளே இருந்து எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருக்கு. முன்ன காலத்துலலாம் ஒரு பாட்டு கேட்கணுன்னா பெரிய சிடி, ஹார்ட் டிஸ்க் அப்படிலாம் வந்து இப்போ எப்படி ஆயிடுச்சு, துளியோண்டு சிப்பி. இப்போ அது கூட வேணாம், ஆன்லைனில் காற்றுலேயே நமக்கு எல்லாமே கிடைக்குது, அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ எக்ஸ்டர்னலாகவே இவ்வளோ இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும்போது நம்ம இங்கே சும்மா உட்காந்துருந்தா கூட இன்டர்னலாக நமக்குள்ளே என்ன ஆகிட்டு இருக்குன்னா அவ்வளோ விஷயம் உள்ளுக்குள்ளே நடந்துக்கிட்டு இருக்குது. இட்லி சாப்பிட்ற வரைக்கும் தான் அது இட்லி, உள்ளே போயிடுச்சுன்னா ஓ பாசிட்டிவ் பி பாசிட்டிவ்னு உள்ள வேலை நடந்துக்கிட்டே இருக்குது. நம்ம சொல்ல முடியுமா நான் தான் ரத்தமாக மாற்றினேன்? எதாவது சொல்ல முடியுமா? நமக்கு அந்த தகுதியே இல்லை. ஈவன் நம்ம பிளட் குரூப் என்னன்றதே டெஸ்ட் பண்ணி தான் தெரியும். ஒரு பத்து வருஷம் பண்ணலைன்னா மறந்து கூட போயிடும், மறுபடியும் டெஸ்ட் பண்ணாதான் தெரியும். அப்போ ஏதோ ஒரு அறிவு உள்ளே இருக்குது, இருக்கா இல்லையா? அது வந்து நம்மளுடைய மனதின் எல்லையில கற்பனை கூட பண்ண முடியாத ஒரு நுட்பமாக இருக்குது, நுண்ணியதாக இருக்குது. அதுதான் நொக்குக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண் உணர்வேன்னு சிவபுராணம்ல வரும், நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. எப்படி அந்த சித்து உள்ள இருக்குன்னா அவ்வளோ மைன்யூட்டாக இருக்குது. கண் இல்லைன்னா எதையா பார்க்க முடியுமா சொல்லுங்க? கண் இல்லாமல் எதையா பார்ப்பீங்களா? கண் இல்லாமல் நான் எல்லாத்தையும் பார்ப்பேன்னு சொல்லி யாராவது இருக்கீங்களா? கை தூக்குங்க. ஆனால் நம்ம எல்லாருமே தூக்கலாம். ஏன்னா கனவு பார்க்குறோம்ல, கனவு பார்த்தோமா இல்லையா? இப்போது கனவை பார்த்தோமா இல்லை கனவை உணர்ந்தமா? உணர்ந்தது எது? அறிவு. அதுதான் சித்துன்னு சொல்லுவாங்க. அறிவு உணருது, நாம் இருக்கோன்றதுக்கு பேரு சத்து. ஆழ்ந்த உறக்கத்திலையும் நாம் இருக்கோம், மறுக்க முடியாத உண்மை. கனவுலையும் நாம் இருக்கோம், அதனால தானே உணர்றோம். முழிச்சதுக்கப்புறமும் நாம் இருக்கோம், கோமா ஸ்டேஜ் போயிட்டாலும் நாம் இருக்கோம். நாம் இல்லாத ஒரு நிலைன்றது இந்த உடம்புல இல்லவே இல்லை, இல்லையா? அப்போ நாம் இருக்கோன்றது சத்து. ஆனால் நம்மளுடைய உண்மையான ஸ்வரூபம் எதுனா இந்த உடம்பே கிடையாதுங்க. நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், அம்மா வயிற்றுக்குள்ள ஒரே ஒரு உயிரணுவாக வந்தது. நாம் இல்லாமல் அந்த உயிர் அணு தான் உரு உருவம் எடுத்து வளர்ந்து அப்புறமா ஒரு பர்சன் உள்ளே வந்தாங்களா சொல்லுங்க? நாம் இல்லாத காலம் என்று ஒன்று இல்லவே இல்லை. உடம்புன்ற எல்லைக்குள்ள நாம் எப்போ நம்மளை வந்து ஒரு டப்பாக்குள்ள நம்மளை அடைக்கிறோம்னா காலையில தூக்கத்திலிருந்து எழறோம் பாருங்க, அதுக்கு முன்னாடி வரைக்கும் எங்க இருக்கோன்னு தெரியல, என்னவா இருக்கும்னு தெரியல. எல்லையில்லாத அறிவு, எல்லாத்தையும் உணரும் ஆற்றலா மட்டும் நம்ம இருக்கோம். தினமும் ஆறு மணி நேரம், அதுதான் நம்மளுடைய உண்மையான ஸ்வரூபம். ஆனா அகந்தை இருக்கிறனால நம்மளால அதை உணர முடியல. எது அகந்தைனா மனம்தான் அகந்தை. எல்லாரும் அகந்தைனா என்ன நினைக்கிறோம்? பொய் சொல்றது, ஏமாத்துறது, கொலை பண்றது, சுயநலமா இருக்கிறது, இப்படிதான். இதுதானே நம்ம அகந்தைன்னு நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். அகந்தைனா என்னன்னா தன்னுடைய உண்மை என்னன்றதை உணராம எதை எதையோ நான் நான் சொல்லிட்டு சுத்திட்டு இருக்கிறது தான் அகந்தை. அந்த அறிவு தான் நாம ஒத்துக்கிறீங்களா இல்லையா? இனிமே யாரையும் அறிவு இல்லாதவனே திட்ட மாட்டோம், திட்டக்கூடாது. ஏன்னா அப்படி திட்டிட்டோம்னா நமக்கு அறிவில்லைன்னு அர்த்தம். உண்மைதான். ஒரு எறும்புங்க என்னதான் ஜப்பான்காரனோ போட்டி போட்டு சைனாக்காரன் கண்டுபிடிக்கட்டுனுங்க, ஒரு சின்ன எறும்பு உருவாக்கிடுறாங்கன்னு வைங்களேன், அதுக்கு ஃபுட்டு டைஜஸ்ட் பண்ணுறதுக்கு எங்கே வைப்பாங்கங்க குடலை? எறும்புக்கு யோசிச்சு பாருங்களேன், எங்கே வைக்க முடியும்? உள்ளே வைக்க முடியுமா? ஒரு பொம்மையாட்டம் ஒரு எறும்பு பண்ணிடலாம், துளியூண்டு எறும்பு பண்ணிடலாம், பெரிய விஷயம் இல்லை. ரொம்ப மைன்யூட்டாக மைக்ரோ இதெல்லாம் வச்சு பண்ணிடுறாங்க. அதுக்கு ஒரு பேட்ரி கூட பண்ணிடட்டும். அது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு ஓடுறதுக்கு, அண்ணா நீங்கள் வர வரைக்கும் நாங்கள் பேச மாட்டோம், அவ்வளோ முக்கியமான ஃபோன் காலா? சரி, இப்போ ஒரு ஃபோன் கால் கொஞ்சம் ஃபோனு சைலண்ட் பண்ணிக்கலாமா? நீங்கள் தூங்கிட்டீங்கன்னு நினச்சிக்கோங்க, தெரியாமல் ஃபோனு நீங்கள் தூங்கின கொஞ்ச நேரத்தில் ஆஃப் ஆகிடுச்சு, லோ பேட்டரியாகி ஆஃப் ஆகிடுச்சு. யாராவது இருக்காங்களா? ஃபோன் சார்ஜ் இல்லை, கால் வரும், ஏதாவது யாராவது இருக்காங்களா? முக்கியமான கால் வரும்னு யாராவது இருக்காங்களா? வெயிட் பண்ணுறவங்க உங்களுக்குள்ளே இல்லை. ஸோ கொஞ்ச நேரம் நம்ம டீப் ஸ்லீப் போயிட்டோம்னு நினச்சிக்கலாம். ம், இதெல்லாம் கனவு. நம்ம பேசிகிட்டு இருக்கிற ஒரு ஒரு வார்த்தையும் கனவு, நீங்கள் கேட்டுட்டு இருக்கிறது எல்லாமே கனவுன்னு வச்சுக்கலாம். இந்த கனவுல இருக்கலாம் நம்ம, நல்லாயிருக்கும். ம், இதில் விட்டேன். ஆ, எறும்பு, அதுக்கு ஒரு துளியூண்டு பேட்டரி பண்ணி மாட்டி விட்டாங்கன்னு வைங்க, அறிவும் வச்சுட்டாங்க, அதுக்கு ஒரு அப்படியே அது அப்படியே ஓடுற மாதிரி ஏதோ பண்ணிட்டாங்க, ஓடுதுன்னு வைங்களேன். ஜஸ்ட் இந்த பாட்டில் எடுத்துன்னு போய் அதுக்கிட்ட வைங்க, என்ன பண்ணும்? இதே படைப்பாற்றலில் உருவான எறும்பு என்னங்க செய்யும்? சென்ஸ் பண்ணும். அதை பண்ண முடியுமா? எந்த பெரிய மேதையாலையாவது அதை பண்ண முடியுமா? இதுதான் நொக்குக்கரிய நோக்கே, நுண்ணுக்கரிய நுண்ணுணர்வே, உணர்வு. அப்போ நமக்குள்ள அந்த இறை பேராற்றல் என்னவா இருக்குன்னா ரொம்ப நுண்ணறிவாக இருக்குது. அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? ரெடியா? நம்ம தவம் பண்ணுறோம் நம்ம நினைக்கிறோம் பாருங்களேன், ஏதோ மெடிடேஷன் பண்ணுறோம்லாம் சொல்கிறாங்க இப்போல்லாம் வந்து. அது கூட ஈகோவோட ஒரு ட்ராமா தான். யோசிச்சு பாருங்களேன், நீங்கள் வந்து இந்த ஹாலில் வந்து ஒரு பத்து வாட்டி வேகமாக ஓடிட்டீங்க, வந்து உக்காந்துட்டீங்க, என்ன பண்ணும் உடம்பு? அப்போது இருபத்தி நாலு மணி நேரமும் உள்ளுக்குள்ளே தேஞ்ச ரெக்கார்டு மாதிரி ஓடிக்கிட்டே இருக்குது. ஒரு மணி நேரம் உக்காந்தோன்னா அது என்ன பண்ணும்? உடம்பு என்ன பண்ணுதோ அதை விட பயங்கரமாக அது உள்ளே என்னென்னமோ பண்ணும். ஆனால் நம்ம என்ன நினச்சிட்டோம்? தியானம் பண்ண, பதினெட்டு வருஷமா நான் தியானம் பண்ணிட்டு இருக்கேன். எவ்வளோ பெரிய அகந்தை. ஒருத்தன் கிணறு வெட்டுறான், அவன் சொல்றான் பதினெட்டு வருஷமா நான் ஒரு கிணறு வெட்டுறேங்க, என்ன பிரயோஜனம், பர்பஸ் என்ன? இதுவே புரியாம வெட்டிகிட்டே இருந்தா நம்ம என்ன சொல்வோம்? அவனுக்கு என்னமோ ஆயிடுச்சு போ, டேய் தண்ணி வரல இல்லடா விட்டுடானா விட முடியாது. ஏன்னா பழக்கம். நம்மளுடைய ஒரு ஒரு செயலும் ஒரு ஒரு விஷயமும் நமக்குள்ள அந்த செல்லு பரிமாறிக்கிட்டு இருக்கு. என்ன தெரியுமா பரிமாறிட்டு இருக்கு? இது இவனோட கேரக்டர், இது இவன் தொடர்ந்து பண்றான்னு உள்ள ப்ரோக்ராம் ஆகிக்கிட்டு இருக்குது. ப்ரோக்ராம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அவங்க உள்ள உட்காந்துட்டு. ரொம்ப வருஷமா நான் ஸ்மோக் பண்றதை விடணும்னு நினைக்கிறேன், என்னால முடியல. ஆ நினச்சோன்னு விட்டுருவீங்களா? உள்ள ஒரு ஒரு செல்லுலையும் ப்ரோக்ராம் ஆயிடுச்சு. உள்ள இருந்து அதை தூக்கி போடணும். அகந்தையால முடியாது, ஆனா ஒருத்தரால முடியும். எல்லாத்துக்கும் சாட்சியா நமக்குள்ள உணர்ற அந்த நுண்ணறிவுன்னு ஒன்று சொன்னேன் பார்த்தீங்களா, அவர் நினைச்சாருன்னா சட்டுன்னு விட்டுடும். திருவண்ணாமலையில உட்காந்து நம்ம ஒரு ப்ரோக்ராம் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா அருணகிரிநாதரை பத்தி பேசாம நகரவே முடியாது. வாழ்நாள் முழுக்க பெண்களுடைய வீடே கதின்னு இருந்தார். சரி, பெண்கள் வீடே கதியா இருந்தவர் எங்கேயாவது சாமி கும்பிட்டுருப்பாரா? திருவண்ணாமலைனா என்ன சொல்லுவாங்க? சிவன்னு சொல்லுவாங்க. கால காலமா நம்ம காதுல கேள்விப்பட்டது என்ன? சிவன்னு சொல்லி. சரி, அவர் வந்து உட உயிரை விட்டணும்னு போய் குதிக்கும் போது சிவன் தானே வந்து காப்பாற்றணும், ஏன் முருகன் வந்து காப்பாத்தினார்? யாராவது ஒருத்தர் சொல்லுங்களேன், கொஞ்சம் கெஸ் பண்ணி பாருங்க. நீங்க கேமராமேன், ரெக்கார்டிங் மட்டும் உங்க வேலை இல்லை. நல்ல புத்தினா ஞானம் தான். இந்த செல்லுக்குள்ள உள்ள போய் ப்ரோக்ராம் ஆன பழக்கங்கள்ல இருந்து நாம விடுபடணும்னா உள்ள ஒரு அறிவு இருக்கு பாருங்க, அது உதித்து நாம யாருன்னு உணரும் போது அந்த ஞானத்தால தான் நம்மளால இந்த பழக்கங்கள் இருந்தெல்லாம் நம்மளை விடுவிக்க முடியும். உள்ளேயே மருந்து இருக்கு. வியாதி நாமளா உருவாக்கிக்கிட்டது தான். மருந்து வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏன் அது உள்ள மருந்தா இருக்குன்னா அது அறிவு. அது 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 நாம சொல்றதுனால அது வேற நாம வேற இல்லை, நாமளே தான் அதுவும் கூட. ஆனா நாம இது நான் நினைச்சிட்டு இருக்கோம். இப்போ இதெல்லாம் நாம தெரிஞ்சதுக்கு அப்புறம் உணர்ந்ததுக்கப்புறம் என்ன மேடம் கிடைக்கும்? அப்படி ஒரு கொஸ்டின் இருக்கும்ல, என்ன ஒரு நாள் சாவதானே போகிறோம், என்ன கிடச்சிட்டு போகுது? இப்போ இந்த மேடை இருக்குங்க, இங்கே ஒரு ட்ராமா நடக்குதுன்னு வைங்களேன், எப்படி இருக்கும்னு சொல்கிறேன் பாருங்கள். இப்போ இங்கே ஒரு ஸ்டேஜ் ட்ராமா நடக்குதுன்னு வைங்களேன், அங்கே ஒருத்தன் வந்து குடிகாரன் ரோல் ப்ளே பண்ணுறான், தள்ளாடி அப்படின்னு நடிப்பான், எல்லாம் பயங்கர காமெடி பண்ணுறான். நம்ம வந்து எப்படி ஃபிக்ஸ் ஆகிடுவோம் அதை பார்த்து? குடி பெரிய குடிகாரன்லாம் இல்லை, குடிகாரனோட காமெடி செம்மையாக இருக்குது. அவன் உண்மையாகவே குடிச்சிருந்தான்னா மேடையில் நிற்பானா அவன் இடத்துல? அவன் டைலாக் பேசுவானா? மேடையை விட்டு விழுந்து அரை மணி நேரம் ஆயிருக்கும். ஆனால் ஷோ ஃபுல்லாக அந்த இடத்துல நின்று அவன் பேசிகிட்டு இருக்கான்னா பார்க்குற நம்மெல்லாம் மாயையில் சிக்குவோம் அவன் குடிகாரன்னு. ஆனால் நடிக்கிற அவனுக்கு தெரியும் அவன் குடிக்கலன்னு.
அப்போது அறிவு தான் நானுன்னு உணர்ந்ததுக்கு அப்புறமா அந்த குடிகார மாதிரி நம்ம ரோல் ப்ளே பண்ணிட்டு இருப்போங்க. இதே வாழ்க்கை, அதே ரோலு. ஆனால் பார்க்குறவங்களுக்கெல்லாம் நம்ம சீரியஸாக நம்ம முழுகிடுவாங்க, ஏமாந்துருவாங்க. ஆனால் நமக்குள்ள நமக்கு நல்லா தெரியும் நாம் இது கிடையாது. இதே உண்மையாகவே அந்த ரோலுக்கு அன்னைக்கு நடிக்க வேண்டியவன் குடிச்சிட்டு வந்துட்டான்னு வைங்க, அந்த ஷோ நல்லா இருக்குமா? எப்படி இருக்கும்? அவனுக்கு ஃபஸ்ட்டு வேலை போச்சு. இப்போ நம்மளோட வாழ்க்கை ஏன் வந்து நிலை தடுமாறி நிற்குதுன்னா, இந்த உடம்பு நானுன்ற போதையில் வந்து ரோல் ப்ளே பண்ண ட்ரை பண்ணுறோம், விழறோம், எழறோம், தடுமாடுறோம், எங்கே என்ன பேசுறதுன்னு தெரியல, எங்கே என்ன முடிவெடுக்கிறதுன்னு தெரியல, யாரை எப்படி அப்ரோச் பண்ணுறதுன்னு தெரியல, யாரை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு தெரியல. யாரையும் வேணாங்க, நம்ம குழந்தைங்கள நமக்கு ஹேண்டில் பண்ண தெரியலங்க. உண்மையா இல்லையா சொல்லுங்களேன்? உண்மையா இல்லையா? எதை நான் போய் சொல்கிறேன்னா, அப்போ நாம் யாருன்னு உணர்ந்ததுக்கப்புறம் நம்ம போய் அங்கே அந்த ரோல் போய் நிற்கும் போது நமக்கு நல்லா தெரியும், அங்கே என் மகனாக இருக்கிறது அந்த அறிவு தான். தெரியாமல் அவன் அந்த தப்பு பண்ணுறான், புரிஞ்சுப்போமா இல்லையா? அப்புறம் அந்த அகந்தை, நான்றது ஒன்றுமே இல்லைப்பா, எல்லாம் ஒரு அறிவு தான் எல்லாத்தையும் இயக்கிட்டு இருக்குது. என்னதான் நான் ஹெல்மெட்லாம் போட்டுட்டு கவனமாக பைக்கில் போனாலும் எதிரில் வர லாரிக்காரனுக்கு அறிவு இல்லைன்னா நான் போக வேண்டியதான். அப்போ அறிவு எனக்குள்ளே இருந்தால் மட்டும் பத்தாது, என்னை சுற்றியும் இருக்கணும். அப்போ எல்லா இடத்துலையும் என்னவா இருக்காது, கவனமாக அலர்ட்டா எல்லா இடத்துலையும் இருக்குது. நாம் மட்டும் இருந்தால் போகிறதா, எதிர்லையும் இருக்கணும்ல. அப்போது எல்லா இடத்துலையும் அது இருக்குது. அந்த அறிவு பேராற்றல் தான் நாமன்றத வாயில வடை சுட்ட மாதிரி வேணால் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணலாம். ஆனால் அனுபவத்தில் அதை உணரணும்னா கொஞ்சமாவது முயற்சி இருக்கணும். கிருபானந்த வாரியார்கிட்ட வந்து கேட்டாங்க, அதுதான் அறிவு கடலாச்சே, அது நமக்கு உணர்த்த உணர்த்திக்கலாமே, அதுக்கே நாம முயற்சி பண்ணணும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாருங்க. அதுக்கு கிருபானந்த வாரியாருடைய பதில் ரொம்ப அற்புதமாக இருந்தது. தாகம் வேணும்னா தண்ணி எல்லா இடத்துலையும் இருக்குது, மேகத்துலேயும் தண்ணி இருக்குது, அருவிலையும் ஓடுது. மொண்டு குடிக்கிறது யார் செய்யணும்? நாம் அதை செய்யணும். ஏன் அந்த முயற்சி கூட நம்ம செய்ய வேண்டியிருக்குன்னா, அதை பற்றி நாம் இது வரைக்கும் திங்க் பண்ணது கூட இல்லை. இது வரைக்கும் திங்கிங் எல்லாமே என்னன்னா, நான் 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 இந்த உடம்பை தான் பிடிச்சிட்டு நம்ம இருந்திருக்கோம். அப்படி இருந்தாலும் தப்பில்லை. இதை நானுன்னு சொன்னால் அதுவும் ஒரு உண்மைதான், இலைமறை காய் போன்ற உண்மை அது. இது நானு, இது என்னோடதுன்னு சொல்கிறோம்ல. பிறந்ததுலேருந்து நம்ம அப்பா அம்மாவை பார்த்துருக்கோம் இந்த ரெண்டு கண்ணால். ஒருவேளை பிரிஞ்சிடுச்சு, உயிர் பிரிஞ்சிடுச்சுன்னு வைங்களேன், அந்த கண்ணை எடுத்து இன்னொரு உடம்புல பொருத்தனோன்னே அந்த கண்ணு எந்த அம்மா வயிற்றுலேருந்து உருவாகி வந்ததோ அந்த அம்மாவை அது கண்டுபிடிக்கணுமா இல்லையா? ஆனால் யார் அம்மான்னு சொல்லுது கண்ணு திறந்தோடனே? எந்த உடல்ல எந்த நபருக்கு பொருத்தப்பட்டதோ அவரை தானே அம்மான்னு கூப்பிடுது. அப்போ இந்த உடலுக்கும் இதோட அம்மா அப்பான்னு சொல்லிக்கிறதுக்கும் ஒரு தொடர்பும் இல்லை.
அப்போ எது ரெக்கக்னைஸ் பண்ணுதுன்னு உள்ளே இருந்து பார்த்தா அகந்தை, இது என் அப்பா அம்மா, இது என் அப்பா அம்மா இல்லை. இந்த கண்ணை உருவாக்கி கொடுத்த அந்த டோனரோட அப்பா அம்மா இந்த கண்ணை பார்த்து அழுதுட்டு இருப்பாங்க, என் பையனோட கண்ணு என்னை பார்த்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு அழுவாங்க. ஆனால் அந்த கண்ணை பொறுத்த வரைக்கும் அதெல்லாம் இல்லை, எங்கே வச்சாலும் அது வேலை செய்யும், எங்கே வச்சு பார்க்குறது அதோட வேலை. அப்புறம் என்னோட கண்ணு, நான் பார்த்தேன், என்னோட அம்மா, என்னோட உடம்பு, இது போங்கு விளையாட்டு தானே. யோசிச்சு பாருங்களேன், உண்மையா இல்லையா? அப்போ இதெல்லாம் நமக்கு அனுபவத்தில் புரியறது வரம். அதுக்கான முயற்சி எங்கிருந்து ஆரம்பிக்கலாம்? ஃபஸ்ட்டு ஈகோ உடச்சி விடணும். நீங்கள் நினைக்கலாம், எனக்கெல்லாம் ஈகோ இல்லைங்க, நான் ரொம்ப கைண்டு பர்சனுங்க, நான் ரொம்ப ரொம்ப எல்லாருக்கும் உதவி பண்ணுவேங்க, என் மனசே இலகின மனசு, நான் எல்லாருக்கும் உதவி பண்ணுவேன்றது அகந்தை இல்லையா? அப்போ என்ன அர்த்தம்? மற்றவன்லாம் என்ன மாதிரி இல்லை, மற்றவனோட நான் கிரேட், இது அகந்தை தானே. நல்லவனாக இருந்தது ஒரு தப்பா மேடம்? நல்லவனாக இருக்கிறது தப்பு இல்லை. நான் நல்லவன்னு நினச்சிக்கிட்டு அதை நாலு இடத்துல சொல்லிட்டு இருக்கோம் பாருங்களேன், எது சொல்லுதுன்னு தெரியாமல் இருக்கும் பாருங்க, அது தப்பு. ஒரு ஒரு எண்ணமும் புறப்படுற இடமே ஸ்வரூபம் தான். நம்மளுடைய சத் சித்த ஆனந்தம் சொல்ற அந்த இருப்புல இருந்து தான் ஒரு ஒரு நினைவு கிளம்புது. எல்லாரும் கேட்குறாங்க, மறுபிறவி இருக்கா இல்லையான்லாம் கேட்குறாங்க. மறுபிறவி இருக்கா? எதை மறுபிறவின்னு நீங்கள் மீன் பண்ணுறீங்க? ஃபஸ்ட்டு அது சொல்லுங்க. நானே இன்னொரு தடவை பிறப்பனா? சரி, அந்த நானே இன்னொரு தடவைன்னு பிறக்கிறேன்னு நீங்கள் எதை மீன் பண்ணுறீங்க? உடம்பையா? இல்லை நான்ற நினப்பையா? அப்படியே இன்னொரு உடம்பு எடுக்கிறோன்னே வச்சுக்கோங்களேன், அங்கே ஒரு புது நான் தானே வளரப்போகுது, அங்கே ஒரு புது பேர் தானே வைக்க போகிறாங்க, அங்கே ஒரு புது அம்மா அப்பா தானே வரப்போகிறாங்க. அப்புறம் இங்கே மறு பின்னாடின்னு பேச்சு எதுக்கு? அப்போது இந்த பிறவி ஒரு வாய்ப்பு. இந்த பிறவியில் கொஞ்சம் நம்ம நமக்குள்ள அதுக்கும் பார்க்கணும். நீங்கள் நினைக்கலாம், எங்க போட்டிங்க எங்கள் பசங்களை உருவாக்குறத பார்ப்போமா, இல்லை நீங்கள் சொல்கிற கதையை கேட்டு உட்காந்துட்டு இருப்போமான்னு.